உங்களோட வாழ்க்கையில் எந்த பகுதி தலைமுடி இழந்ததால தலைகீழாக மாறுச்சு?
முடியினால் என்னுடைய முதல் மனம் விவாகரத்தே ஆயிடுச்சு.
முதல் மனைவி விவாகரத்து பண்ணிட்டாங்களா?
விவாகரத்தே முடி வந்து ஒரு முக்கியமான காரணமாக இருந்தது.
அவங்களே சொன்னாங்களா இல்லை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
நானே தெரிஞ்சுக்கிட்டேன் சார், முடி இல்லை அப்படின்றது ஒரு முக்கியமான காரணமாக தெரிஞ்சுக்கிட்டேன்.
கல்யாணம் தப்ப முடி எப்படி இருந்துச்சு?
நல்லா நிறையா இருக்கும் சார், சிலிப்பிட்டு தான் போவேன் நான் முடியை.
ஓகே, அதுக்குள்ளே எப்படி சார் இப்படி ஆச்சு?
அது மன உளைச்சல், நிறைய தொழில் சம்மந்தப்பட்டது, கசப்பான சம்பவங்கள் நடந்தது.
ஓகே, ஸ்ட்ரெஸ்னால.
ஸ்ட்ரெஸ்ஸுனால முடி வந்து இந்த சுயநினைவு தப்பிடுச்சு. அதுக்கப்புறம் என்னை டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போயிட்டு அவர் கொடுத்த மாத்திரைனால மூணாவது நாள்லேயே வந்து முடி எல்லாமே கொட்டி போச்சு.
பட் நீங்கள் வேறு திருப்பி மறுமணம் பண்ணுறதுக்கு ஏதாவது யோசிச்சிங்களா?
நான் பண்ணேன் சார், வைராகியம் வச்சேன். இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணி தான் ஆகணும்னு நான் வைராகியமாக என்னை தேடி ஒரு பொண்ணு வந்தா, நான் கல்யாணம் பண்ண உன்னை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொன்னான். அவன் கல்யாணம் பண்ணா என்ன, இன்றைக்கி அவன் அந்த பொண்ணு வந்ததுனால நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன் சார்.
ஓ சூப்பர். ஓகே, அவங்க அந்த பிரச்சனை சொன்னீங்களா? இந்த தலைமுடி இல்லாதனால தான் என்னோட முதல் மனைவி விட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற பிரச்சனை.
ஆமாம், அவங்களுக்கு அது தெரியும் சார்.
ஓ,
எனக்கு முடியெல்லாம் இல்லை, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீங்கள் கூட இருந்தாலே போதும், நீங்கள் மூளை தான் எல்லாத்துக்குமே மூல காரணமாக இருக்கணும், முடி ஒரு விஷயத்தை முடிவு பண்ணவே கூடாதுன்னு சொன்னான்.
உங்கள் லைஃப்பில் எந்த பார்ட் தலைகீழாக மாறுச்சு?
அதாவது எப்படின்னா பொண்ணு கிடைக்கல. ஸோ லுக்கு வந்து ஒரு 100% ஒர்க் செய்யும் ஒரு மேரேஜ் அப்படிங்கிற டாபிக் வரும்போது. ஸோ யங் ஏஜ்லேயே வந்து நான் கொஞ்சம் எல்டராக தெரிய ஆரம்பித்தேன். இப்போ 25 வரும்போது எனக்கு எல்லாம் கேட்கும்போது கெஸ் பண்ணால் உங்களுக்கு 30 35 அப்படின்னுவாங்க. ஸோ ப்ரொஃபைல்ஸ் பார்க்கும்போது நமக்கு ரிஜெக்ஷன்ஸ் வரும் அப்பியரன்ஸை பேஸ் பண்ணி. எனக்கு நான் நல்ல எஜுகேஷனாக இருந்தாலும் ஒரு நல்ல ஜாபில் இருந்தாலும் பட் அப்பியரன்ஸ் வரும்போது அது ஒரு மேட்டர். ஆக்சுவலாக இப்போ வரைக்கும்
எவ்வளோ நாள் உங்களுக்கு பொண்ணு கிடைக்காம இருந்துச்சு சார்? இப்போ வரைக்கும் பொண்ணு கிடைக்கல உங்களுக்கு? எப்போ இருந்து தேடுறீங்க?
மேரேஜ் ஏஜ் வந்ததுலேருந்து எங்கள் வீட்டில் தேடிட்டு தான் இருந்தாங்க.
ஓகே, உங்கள் வயசு என்ன சார்?
கெஸ் பண்ணுங்க.
இந்த விபரீத விளையாட்டுக்கு நான் வர விரும்பல சார். நான் ஏதாவது சொல்லி உங்கள் மனசு கஷ்டமாயிடக்கூடாது.
Okay, I am 40. I am 40.
40.
Yes,
Okay, எவ்வளோ வயசுல தேடுறீங்க?
from 25.
25 வயசுலேருந்தா?
ஆ.